ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், youtube வருமானத்தை பற்றி ஏங்க்கா போடவே மாட்டீங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வருமானம் வரல சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நைட்லலாம் மெம்பர்ஷிப் போடுறீங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க, காசு வரலன்னு சொல்கிறீங்கன்ட்டு. அந்த ஜாயினிங் பின்னாடி நிறைய ப்ராசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு கிடச்சிடாது. ஸோ அதை வந்து என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல. அது கேன்சல் ஆகும் நிறையா, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கோம். அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனும் அவங்க எதிர்பார்க்குறதும் நடக்காதப்ப அது கேன்சலேஷன் ஆகும். தென் இப்போ ஓகேங்களா, என்ன பிரச்சனை, எதனால் எனக்கு சம்பளம் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பிரச்சனையால் என்னோடய பேங்க் வந்து லாக் ஆகிடுச்சு. ஸோ இதனால் எனக்கு எந்த ஒரு விதத்துலேயுமே வருமானம் வரல. இந்த மன உளைச்சல் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. சம்பாதிக்க முடியல, குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தது நான் தான், சரிங்களா? பசங்க கேட்குறத வாங்கி கொடுக்க முடியல. எல்லாமே ஏம்மா வெளியே போகிற வர என்னம்மா கதை விடுற அப்படின்னு நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க. கதை சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் கேட்குறீங்க, உங்களை மதித்து நான் பதில் சொல்கிறேன். என்னை சுற்றி கொஞ்ச நாளாகவே நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தும் நான் அதை பாசிட்டிவாக தாண்டி வரேன். எங்கள் வீட்டுக்காரையும் எடுத்துக்கோங்க, அவரை நான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் மனசு வந்து வேணான்னு சொல்லியும் திரும்ப வர வச்சு குழந்தைங்களுக்காக நான் ஏற்றுக்கிட்டேன், ஓகேங்களா? இப்போ எனக்காக ஏற்றுக்கலன்றதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவருக்கு வந்து இந்த சந்தேகம் சந்தேகம்ன்றது அதிகமாக வந்துக்குது என் மேலே. அது எதனால் அப்படி பார்த்தீங்கன்னா, நான் மீடியாவில் இருக்கிறது தான். இந்த யூடியூப்க்கு வந்ததுக்கு அப்புறமா பல பிரச்சனையை நான் வந்து சந்திச்சுட்டு வரேன். யூடியூப்க்கு வரணும்னா நீங்கள் முதல்ல தைரியமாக இருக்கணும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். உங்கள் கேரக்டரை எல்லாரும் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க, ஓகேவா? நீங்கள் பேசக்கூடியது, நடக்கக்கூடியது, உங்களோட செயல்கள், இது மூலயமா உங்களுக்கு பல பாதிப்புகள் வரும். எனக்கும் பல பாதிப்புகள் வந்துக்கினே தான் இருக்குது. அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டெல்லாம் வெளியே போட்டுக்கிட்டே இருப்பேன், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ இது நடக்குது, அது நடக்குது. அதனாலே நான் ஏளனப்படுத்தப்படுகிறேன். நான் வந்து ரொம்ப வந்து எப்படின்னா ரொம்ப சீப்பாக நினைக்கப்படுறேன். அதனால தான் இன்னி வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நான் வெளியே சொல்லாமல் என்ன மோட்டிவாக என்ன பாசிட்டிவாக வச்சு நான் நடந்துட்டு போகிறேன். இப்போ ஹஸ்பண்ட் ஆல்ரெடி ஃபோனை வந்து சும்மா செக் பண்ணிகிட்ருக்காரு. ஃபோன் வந்து அவர் யூஸ் பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு ப்ரைவேசி வேணும், நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸ்டில் now அது நடந்துகிட்டே தான் இருக்குது. எதனால் அப்படின்னா, அவரு கூட நான் பேசாதால வேறு யார் கூடயும் நான் பேசுகிறேன் அப்படின்ற அந்த சந்தேகம் வந்து அதிகமாக இருக்குது. இதனால வீட்டில் வந்து சண்டைகள் என்ன எந்த நேரமும் சண்டை சச்சரவு நடக்குது. ஆனால் அவர் இதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாரு, அது என்னால் ஏற்றுக்க முடியல. அவர் சேனல் நல்லா மோட்டிவாக போடுறாரு ஃப்ரெண்ட்ஸ், அது அவரோட திறமை, ஓகேங்களா? அதை நான் எதுவுமே நான் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலை, ஓகேவா? நீ என்கிட்ட பேசலை, ஆனால் மூணாவதாக ஒரு பொண்ணு கூட அவர் வாழ்ந்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தார். அது தெரிஞ்சுமே மனசை கல்லாக்கிக்கிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படியாப்பட்டவர் கூட எனக்கு எப்படி பாசம் வரும்னு நினைக்கிறீங்க? வீடியோ போடுறதோ, சிரிக்கிறதோ, கூட உட்காந்து சாப்பிட்றதோ எல்லாமே என்னால் பண்ண முடியும், புரியுதுங்களா? உண்மையான மனைவியாக என்னால் நடந்துக்க முடியல, அந்த அளவுக்கு எனக்கு மனப்பக்குவம் வரலை. அப்படின்னும் போது என்னை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. இது வீட்டுக்குள்ளே பேச வேண்டிய விஷயம், எதுக்குமா மீடியாவில் உட்காந்து பேசுனா? அவரும் மீடியாவில் இருக்கார், நானும் மீடியாவில் இருக்கேன். நேற்று ஒரு வீடியோ அவர் வந்து மேக் பண்ணியிருக்காரு, நான் பேசினேன், மதித்து பேசினா அந்த வீடியோ போடக்கூடாது சொல்லியிருக்கேன். ஒரு வேளை மீறி அவர் அதை போட்டார் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இப்போ கணவன்றது குடும்பத்தை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வருமானம்னு ஒன்று சம்பாரித்து கொடுத்து மனைவி வந்து வீட்டை பார்த்துக்கும் போது அதில் வந்து ஒரு அமைதி இருக்கும். மனைவிகளுக்கு வீட்டை பார்த்துட்டு அவங்களா விருப்பப்பட்டு நம்மளும் எதாவது சம்பாதிக்கணும்னு ஆசைப்படும் போது நமக்கு நம்ம செலவை பார்த்துக்கணும். அதாவது நம்ம செலவுனா கேர்ள்ஸ்க்கு வந்து இப்போ காஸ்மெட்டிக் வாங்க ட்ரெஸ் வாங்க தரது இல்லை, அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்க ஃபேமிலியில் எதாவது வாங்கி கொடுக்க தரது, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கையால் வாங்கணும், வீட்டில் ஒரு கடிகாரம் கூட நம்மளால் வாங்கி வைக்கணும். அப்படி ஆசைப்பட்டு அவங்க சம்பாதிக்கிறது வேறு, நீ சம்பாரிச்சு தான் குடும்பம் பார்த்துக்கணும் திணிக்கிறது வேறு. இப்போ நான் திணிக்கப்பட்ட நிலையில தான் நான் இருக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன். ஆனால் எடுத்து எனக்கு எனக்கு பிடிச்ச எந்த விஷயத்தையும் என்னால் செய்ய முடியல. ஏன்னா இவர் சம்பாரிச்சு கொடுக்குறது மிஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? இன்றைக்கி சம்பாரிச்சு கொடுக்கல, கொஞ்ச நாள் பார்த்தாரு தான், நான் அதை வந்து எனக்கு குறை சொல்லலை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவர் நடந்துக்கணும். நம்ம எந்த வருமானம் கொடுக்கல, இவளை விட்டு இன்னொரு பொண்ணை தேடி போனோம், அதையும் ஏற்றுக்கிட்டா வருமானமும் வரல. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எவ்வளோ டிப்ரெஷன் இருக்கும். இது இதனால் கூட நான் பேசாமல் இருக்கலாம்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள், இத்தனை நாள் என்னை பார்த்துருக்கீங்க, எல்லா லைவ்லேயும் பார்த்துருக்கீங்க, போயிருக்கீங்க. நான் நினச்சிருந்தா ஏழு மாதம் தனியாக இருந்தேன், அப்போ யாரையா தேடி போயிருக்கலாம்ல. எங்கள் அம்மா வந்து ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு தாலியெல்லாம் கழட்டி கிடாச்சிட்டு வான்னு சொன்னாங்க. அப்போ நான் ஓகே தான் சொன்னேன். சரி ஃப்யூச்சரை மாற்றிக்கலாம், இந்த லைஃப்பில் வேணாம், அக்கா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படி சொல்லி. ஆனால் நான் ஏன் அந்த இடத்துல நான் பண்ணிக்காமல் போனேன்னா, என் பசங்களுக்கு நாளைக்கு ஒரு கொஷின் மார்க் வந்துட போகுது. அதே போல் பணம் இல்லாத அப்போ தானே இந்த பொண்ணு விட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சின்னு வந்துடும். புரியுதுங்களா? கஷ்டத்துலேயும் நான் உங்க கூட நின்னேன்னு சொல்லி காமிக்கணுன்றதுக்காகவே வேணான்னு அந்த கல்யாணத்தை. இப்போ வரைக்குமே எனக்கு இன்னொரு மேரேஜ் பண்ணி வாழணும்லாம் ஆசை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய திறமையால் குடும்பத்தை நடத்தணும் பார்க்கணும். அதுக்காக இன்னொருத்தங்கிட்ட போய் நான் வந்து வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இது எப்பயுமே என் மைண்டில் இருக்குது, சரிங்களா? இதை நான் வீடியோவில் பேசக்கூடாதுன்னு ரொம்ப நாள் இருந்தேன், என்னால் முடியல இப்போ. ஏன்னா வருமானம் ஒரு பக்கம் எனக்கு அப்படியே நிற்கிது வர முடியாமல். இவரும் ஒரு சைடு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, அது ஒரு பெரிய மன உளைச்சலாக இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா நான் எப்படி ரன் பண்ணுவேன் ஃபேமிலியை? ஏன்னா பேங்க் லாக் ஆனதுக்கான ரீசன் விரைவில் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து அது நான் என்னால் சொல்ல முடியல, அது ஒரு சிக்கலான பிரச்சனையில் இருக்குது. அந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி முடிச்சுட்டு சொல்கிறேன். ஆனால் மக்களாகி உங்ககிட்ட நான் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒவ்வொரு நாள் நான் வீடியோ பொறுத்தாலும் நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த வீடியோவில் வந்து நிறைய காசு வருது, இது சந்தோஷமாக இருக்குது, இந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாதுன்னு? ஏன்னா வந்த புதுசில் ஒரே ஒரு வாரத்தில் பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்தீங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் லைக் போடுவீங்க. என்னக்கா ஏதுக்கா, தம்பி எப்படி இருக்கான், பாப்பா எப்படி இருக்கான், அப்படியே ஒரு உறவுகள் கூட்டம் மாதிரி இந்த youtube திறந்தாலே ஒரு சந்தோஷம் வந்துச்சு. இன்றைக்கி இந்த youtube திறந்தாலே ஆறு ஏழு பேர் தான் உண்மையாக சொல்லப்போனால் மனசார ஒரு கமெண்ட் போடுறீங்க, நான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. லைக் போடுறது பார்த்திங்கன்னா நாற்பது கூட தாண்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பதாயிரம் பேரில் நாற்பது பேர் கூட தாண்டலைன்னா என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாள் நாள் ஒரு நாள் சேலரி வரும், சரிங்களா? உங்கள் சப்போர்ட்டை குறைச்சிட்டிங்கன்னா சேலரி வரல. இந்த வீடியோ எப்படியா இருந்தாலும் பார்க்குறீங்க, ஏன் அந்த லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது ஒரு குடும்பம் நல்லா இருக்குது இல்லை.
அந்த குடும்பத்தோட கதை என்னவா வேணால் இருந்துட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் எப்படியாப்பட்டவளாக வேணால் இருந்துட்டு போகிறேன். ஆனால் பார்க்குறீங்கல்ல, ஏதோ ஒரு ஈர்ப்பு மூலயமா அதுக்காவது ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுக்கலாம்ல. இது நான் ரொம்ப நாளைக்கு தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்துனே இருங்க, நான் யாரையும் கட்டாயப்படுத்துகிறேன். ஆனால் யோசிக்கலாம், நீங்கள் மக்களோட மக்களாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனையோ மீடியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கு, அதுக்கு நம்மளால முடிச்ச ஒரு உதவியும் செய்யணும். இது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப்பாக கூட கேட்குறேன். நீங்கள் செய்கிறதால கண்டிப்பாக என் லைஃப் மாறும். இன்றைக்கி நான் வந்து சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு வந்து இன்றைக்கி கஷ்டப்பட்டு ஒரு மல்லிகை கடை வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கி ஒரு மல்லிகை கடையில் போய் சாமான் வாங்க முடியாமல் நிற்கிறேன். ம் எல்லாமே டான் டான் வீட்டுக்கு வந்துச்சு. அப்போ எனக்கு அது அருமை தெரியல, நம்மகிட்ட இருந்து சாப்பிட்றோமேன்னு சொல்லிட்டு. இப்போ இல்லாதப்போ ஒவ்வொரு பொருள் வெளியே வாங்கும்போது அதோட கஷ்ட வலி வேதனை தெரியுது. ஆனால் என் வீட்டுக்காரர்கிட்ட உண்மையாக சொல்கிறேன், எனக்கு எதாவது நல்லது செய்யணும்னா அவர் வந்து இப்போ மீடியாவில் இருக்கவங்க பேசினா அப்படி கேட்குற மென்டாலிட்டிக்கு வந்துட்டார். அவங்க அம்மா தொலைஞ்சு போய் ஏழு வருஷம் ஆகுது. இதை நான் இது வரைக்கும் வெளியே சொன்னதில்லை. எங்கள் மாமியார் தொலைஞ்சு போய் ஏழு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருக்காங்க எது இருக்காங்கன்னு அவரும் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணார், முடியல. ஒரு வேளை எங்கள் மாமியார் இருந்திருந்தா அவர் ஒரு வேளை திருத்திருப்பாங்களோ, இல்லை எங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருந்திருப்பாங்களோன்னு எனக்கு எனக்கு ஆசை. எங்கள் மாமனார் இறந்துட்டார் இவங்க சின்னதாக இருக்கும்போதே. எங்கள் மாமியார் இல்லை, எங்கள் அத்தை வந்து எங்கள் அப்பாவோட அக்கான்றதால அவங்க என் சொந்த அத்தை, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாங்க என் கூட. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ரியலாக அவங்கள. அவங்க ஃபோட்டோ தம்ப்நெயிலில் போடுறேன். மேபி யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், எனக்கெல்லாம் கிடைப்பாங்கன்ற அந்த எண்ணமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எங்கே போனாங்க தெரில, கிடைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. இப்போ இதுதான் எனக்கு சுற்றி நடந்துகிட்ருக்கு. என்னால் இதில் ஜீர்ணிக்க முடியல, வெளியே வர தெரியல. இதெல்லாம் மீறி தான் நான் சிரிச்சுக்கிட்டு வெளியே காமிக்கிறேன், சரிங்களா? முகத்தை முகமூடி போட்டு வாழ்ந்துட்டுருக்கேன். அதை மட்டும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் எனக்கு உங்கள்கிட்ட கேட்க தோணலை.